ध्यानमूलं गुरोर्मूर्ति पूजामूलं गुरुपदं மந்திரமூலம் குருர்வாக்கியம் மோட்சமூலம் குரு கிருபா. ஓம் ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் நமோ நாராயண். எல்லாம் வல்ல குருவருளாலே இன்றைய தினம் கங்கா நதியும் அதன் புனிதத்தன்மையும் மற்றும் கங்காவை ஏன் பகிரத நதி என்று அழைக்கின்றார்கள், அத்தோடு எண்ணிக்கையில்லா இறந்த உடல்கள் கங்காவில் கரையோரங்களில் எரிக்கப்படுகின்றன. அந்த அஸ்தியை சாம்பலை கங்கா நதியில் கரைத்து விடுகிறார்கள், பிண்டக்கிரியைகள் செய்கிறார்கள். இதற்கான காரணங்கள் என்ன என்பதை நாம் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இதை சூரிய குலத்தில் தோன்றிய ராமபிரானுக்கு விஸ்வாமித்திரரால் எடுத்துரைக்கப்பட்ட இந்த வரலாறை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விஸ்வாமித்திரர் ராம இலக்குமணர்களை தாடகவனத்துக்கு தபம் புரிவதற்காக இந்த தாடகையால் யாகத்தை முடிக்க முடியாமல் தடைப்பட்டு வருவதை தடுப்பதற்காக ராம இலக்ஷ்மணனை விஸ்வாமித்திரர் தாடகவனத்துக்கு அழைத்து சென்று யாகத்தை முழுமையாக பூர்த்தி செய்து பின் மிதிலைக்கு அழைத்து கொண்டு வருகிறார். வருகின்ற வழியிலே கௌதமர் ஆசிரமத்தில் சாபம் பெற்ற அகலியா அம்மையார் கல்லாக கிடந்து அந்த கல் ராமபிரானின் பாதம் பட்டு அகலியாரம்மை சவ விமோசனம் அடைந்து பின்னர் சென்று கொண்டு இருக்கின்ற வேளையிலே விஸ்வாமித்திரர் இந்த கங்கையின் வரலாறையும் அதற்கு ஏன் பகிரத நதி என்று பெயர் வந்தது என்பதை பற்றிய விளக்கத்தை கொடுக்கின்றார். அதிலே திரேதா யுகத்தில், அந்த காலத்தில் நடந்த யுகத்தில் சூரிய குலத்தில் வந்த சாகரர் என்ற மன்னன் அரசாட்சி செய்து வருகிறார். சாகரன் அழைப்பார்கள். அவருக்கு இரண்டு மனைவிமார்கள். முதலாவது மனைவியின் பெயர் கேசினி, இரண்டாவது மனைவியின் பெயர் சுமதி.
இருவருக்கும் குழந்தை பேறு இல்லை. அதனால் வேதனை கொண்ட சாகர மன்னன் பிருகு மகரிஷியை சென்று பார்க்கிறார். பிருகு மகரிஷி இவர்களுக்கு இரண்டு ஆசீர்வாதங்கள் வழங்குகிறார். ஒரு மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கும் மற்றும் அடுத்த மனைவிக்கு அறுபதனாயிரம் குழந்தைகள் பிறக்கும். இதை நீங்களே தெரிவு செய்யுங்கள், எந்த தாய்க்கு எந்த குழந்தை பிறப்பது அப்படின்றத. இளைய மனைவியான சுமதி அவர்கள் தனக்கு அறுபதனாயிரம் குழந்தைகள் வேண்டும் என்று வரம் கேட்கிறார், வரத்தை பெறுறார். அதே நேரம் மூத்த மனைவியான கேசினி தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று வரத்தை பெறுகிறார்கள். கேசினி அம்மையாருக்கு அசமஞ்சன் எனும் ஒரு குழந்தை பிறக்கிறது. சுமதி அம்மையாருக்கு அறுபதனாயிரம் உயிர்களை தாங்கிய ஒரு பிண்டம் பிறக்கிறது. அதை பிருகு மகரிஷியின் ஆலோசனைப்படி அறுபதனாயிரம் பிரிவுகளாக்கி அதை அறுபதனாயிரம் நெய்ப்பானைகளில் அடைத்து அந்த குழந்தைகளை உற்பத்தியாக்கி எடுக்கின்றார்கள். இந்த கேசினி அம்மையாரின் அசமஞ்சன் துஷ்ட குணங்கள் படைத்தவன். ஆனால் அவனின் வம்சத்தில் வருபவர்களுக்குத்தான் இந்த அரசாளும் பதவி இருக்குன்னு பிருகு மகரிஷி சொல்லியிருக்கார். அப்படி இருந்து வார காலத்தில் இந்த துஷ்ட குழந்தையாகப்பட்டது பருவமடைகின்றது, திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். ஆனால் துஷ்ட குணம் மாறவில்லை. சிறுவர்களை கண்டால் அவர்களை அழிக்கும் குணம் கொண்டவர் இந்த அசமஞ்சன். அவருக்கு ஒரு படியன், ஒரு மகன் பிறக்கிறான். அப்படி வாழ்ந்து வார காலத்தில் சரவர் மன்னர் இந்த ஊர் மக்களின் தொல்லையால் அசமஞ்சனை காட்டுக்கு அனுப்புகின்றார். அவன் அமைதியாக தவத்தில் ஈடுபடுகிறார். மனைவி மக்களை அரச சபையில் விட்டுவிட்டு இந்த அறுபதனாயிரம் பேரையும் நாட்டில் அரச சேவையில் ஈடுபடுத்தி வருகிறார் சரவ மன்னன். அந்த வகையிலே இங்கு அஸ்வமேத யாகம் நடக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பது யாகங்களை முடித்து விட்டார். நூறாவது அஸ்வமேத யாகத்தை முடித்தால் இந்திர பதவிக்குரிய தகமையை பெறுவார் இந்த மன்னர். ஆகவே இந்த யாகத்தை நடக்க விடாமல் தேவ இந்திரன் அந்த அஸ்வமேத யாகத்தை, அந்த அஸ்வமேத யாகத்துக்கு இந்த அறுபதனாயிரம் பேரும் காவல், அவர்கள் கண்ணை கட்டி இந்த அஸ்வமேத யாகத்து குதிரையை இந்திரன் கவர்ந்து சென்று பாதாள லோகத்தில் கபிலமுனியின் ஆசிரமத்தில் அடைத்து விட்டான். இந்த அறுபதனாயிரம் பேரும் சாகர மன்னனிடம் ஓடி வருகிறார்கள். அஸ்வமேதத்தை காணவில்லை, அஸ்வ அஸ்வத்தை காணவில்லை என்று.
அதனால் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த அஸ்வத்தை பெற்று வர சொல்லி, ஏண்டா இது நூறாவது யாகம், இதை தடப்பட விடக்கூடாது என்று அவர் உடனே திரும்ப மீண்டும் அனுப்புகிறார். இவங்கள் எல்லா இடமும் தேடி பார்த்தாங்க, இந்த பூமியில குதிரை இல்லை. ஆகவே இனி இருக்க வேண்டிய இடமாக பாதாளத்தில் தான் இருக்கும் என்று பாதாள லோகத்துக்கு செல்கிறார்கள் அறுபதாயிரம் பேரும். அங்கே செல்லும் போது கபிலமுனி தவத்தில் இருக்கிறார். பக்கத்தில் குதிரை கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அஸ்வத்தை கவர்ந்து இந்த முனிவருக்கு தண்டனை கொடுப்பதற்காக எத்தனிக்கின்ற வேளையிலே இந்த முனிவர் காலாகாலமாக இந்த பூவுலகத்தில் தொல்லை தாங்க முடியாமல் பாதாள லோகத்தில் இருந்து தவம் செய்து வந்தவர். அவர் கண்ணு முழிக்கிற நேரத்தில் அவரின் அந்த தவோ சக்தி இந்த அறுபதனாயிரம் பேரையும் எரித்து விட்டது. அறுபதனாயிரம் சாம்பல் குமியல் தான் உள்ளது. அப்போ இந்த யாகத்துக்கு இந்த பாதாள குகைக்கு சென்றவர்கள் வரவில்லை என்பதற்காக தனது மூத்த மனைவியின் அசமஞ்சனின் மக மகனான அம்சமானை அந்த குதிரையை அழைத்து வருவதற்காக சகர மன்னர் அனுப்புகிறார். அங்கே சென்று பார்க்கின்ற நேரத்திலேயே எல்லாம் சாம்பலாகி கிடக்கின்றது, குதிரை நிற்கின்றது, கபிலமுனி ஆத்திரத்தில் இருக்கின்றார். அப்போ இவர் சென்றவர் மன்னிப்பு கேட்டு அந்த குதிரையை தரும்படி அந்த குதிரையை அழைத்து வந்து அஸ்வமேத யாகம் பூர்த்தியாகின்றது. பூர்த்தி செய்த உடனே சாகர மன்னனையும் அழைத்து கொண்டு பாதாள லோகத்துக்கு செல்கின்றார்கள். கபிலமுனியிடம் மன்னிப்பு கேட்டு இவர்களை மோட்சத்துக்கு அனுப்பும் மார்க்கத்தை கேட்கின்ற நேரத்தில் கபிலமுனி சொல்கின்றார், இந்த அறுபதனாயிரம் அஸ்தியையும் சாம்பலையும் பிரம்மலோகத்தில் பாய்கின்ற கங்கையில் கரைத்தால் மாத்திரம்தான் இவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதை வலியுறுத்துகிறார். இதை கேட்டு மீண்டும் அரச சபைக்கு வந்த மன்னன் ஒரே யோசனையிலிருந்து அதன் மூலம் அவரது ஆயுள் முடிகிறது. பின்னர் அம்சமான் அரிய தபசுகளை செய்து இந்த அறுபதாயிரம் பேருக்கும் மோட்சத்தை கொடுப்பதற்காக அந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வர நினைக்கின்றார். ஆனால் கங்கையோ பிரம்மலோகத்தில், அதாவது துஷ்டர்கள் ஒரு காலத்தில் வந்து பிரம்மலோகத்தை நாசம் பண்ணாங்க. இங்கேருந்து பூமியிலிருந்து கொண்டு பிரம்மலோகத்தில் துஷ்டமான எலும்புகள், மாமிச எச்சங்கள் இதை கொண்டு பிரம்மலோகத்தை நாசம் செய்த நேரத்திலே சிவனோடு ஆசியோடு பிரம்மாட கமண்டலத்தில் அடைத்து கொண்டு பிரம்மலோகத்தில் அந்த கங்கையை புனிதமாக்குவதற்காக எடுத்து சென்றபடியால் பிரம்மலோகத்திலேயே இந்த கங்கை பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இதை பூமிக்கு கொண்டு வரண்டா நடக்காத காரியம். அப்போ அசமஞ்சன் இதற்கு தவமெல்லாம் செய்து அவனால் முடியாத காலம் முடிந்து அவரது ஆயுள் முடிகிறது. அவரது மகனாக அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறது. அவன் பேர் திலீபன்.
அந்த திலீப மன்னன் முழுமையாக பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கின்றார். அவரும் இந்த கங்கையை பூமியை கொண்டு வந்து இந்த அறுபதனாயிரம் பேரும் அஸ்தியை கரைச்சி பிண்டம் கொடுத்து இவர்களுக்கு மோட்ச பாதையை கொண்டு செல்ல முயற்சி செய்தும் அவரால் முடியாமல் அவரது ஆயுள் முடிந்து விடுகிறது. திலீபனுக்கு மகனாக பிறந்தவர் தான் இந்த பகிரதன். பகிரதன் தனது மூதாதையர்கள் இந்த சாபத்தினால் இப்படியே இருக்கின்றார்களே அப்படி என்று நினைத்து கடும் தபசி பண்ணி சிவனிடத்திலே இந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டும், இதற்குரிய உபாயத்தை கேட்கின்ற நேரத்திலே இந்த இடத்தில் பிரம்மனை நோக்கி தவம் செய்து பிரம்மனிடத்தில் இந்த ஆசியை பெற்றால் கங்கை பூமிக்கு வரும் என்று உபதேசம் சிவனால் அருளப்பட்டு பகீரத மன்னன் காலாகாலமாக தவம் இருந்து பிரம்மா வந்து காட்சி கொடுக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து பிரம்மாவிடம் கங்கையை பூமிக்கு அனுப்புமாறு வரத்தை கேட்கின்றாரு. அவரும் கங்கையை பூமிக்கு அனுபவதா அனுப்புவதாக வரம் கொடுக்கின்றார். கங்காதேவியோ பகிரதனை பார்த்து சொல்கின்றார், நான் பிரம்மலோகத்திலிருந்து பூமியில் பாய்கின்ற நேரத்தில் பூமி எனது வேகத்தை தாங்காமல் அது வந்து சிதறிவிடும், ஆகவே இந்த பூமி அழிந்துவிடும் நிலை வந்துவிடும் என்று கங்காதேவி மறுக்கின்றார். மீண்டும் சிவனை நோக்கி தவம் செய்து சிவன் ஒரு உபாயம் சொல்கின்றார். சரி, கங்கையை நீ நிலத்தில் பாயச் சொல், நான் வந்து எனது தலையில் தாங்கி அதை பூமிக்கு தருகின்றேன் வேகத்தை குறைத்து அப்படி என்று பகிரதனுக்கு சொன்னோன்னே பகிரதன் கங்காதேவிக்கு தவம் இருந்து தவாற்றல் மூலம் கங்காதேவிக்கு இந்த உபாயத்தை சொல்கின்ற நேரம் கங்கை பூமிக்கு பாய்வதற்கு ஆயத்தம் ஆகின்றது. அதை பாய்கின்ற நேரத்தில் சிவனா எனது வேகத்தை தாங்குகின்ற என்று நினைத்து ஒரு ஏளனமாக நினைக்கின்றார். அந்த காரணத்துக்காக பாய்ந்த கங்கையை சிவபெருமான் தனது சடையிலேயே முடிந்து கொண்டார், பூமிக்கு பாய விடாம. அந்த கர்வம் கங்காதேவிக்கு அடங்கியதும் மீண்டும் அதை வேகத்தை தணித்து பூமியில் பாய விடுகின்றார். அந்த நேரத்திலேயே பகிரதனை பார்த்து கங்காதேவி சொல்கின்றார், நான் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு நான் பாய்ந்து வருகின்றேன், நீ வழியை காட்டி செல்லுன்னு. அப்போ பகீரத மன்னன் காத்தை விட வேகமாக தனது குதிரையில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வழியை கங்காமா பாய்ந்து கொண்டு வருகிறார். இடையிலே மரங்கள், செடிகள், மலைகள், தடைகள் எல்லாத்தையும் விலக்கி வேகமாக அவர் பாய்ந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே ஒரு மகரிஷி தவத்தில் இருக்கின்றார். காலாகாலமாக அருந்தவம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் பகிரத மன்னனுக்கு இந்த முனிவரிலிருந்து தவம் செய்வது தெரியவில்லை. இவர் அந்த வழியாக சென்றதால் கங்கை அந்த வழியில் பிரவாகம் எடுத்து வருகின்ற நேரத்திலே ஞான முனிவருக்கு தாங்க முடியாத உபாதைகள் ஏற்பட்டு அவர் தவங்கலைந்து அந்த கங்கையை முழுமையாக குடித்து விடுகிறார். அதனால் கங்கை பாய முடியாமல் அடங்கிவிட்டது. மீண்டும் ஞான முனிவரிடம் இவர் பகிரதம் போய் தனது காரியங்களுக்கு தடையாக இருக்க வேண்டாம் என்று கூறியதும் அந்த கங்காதேவியை தனது காது வழியை திரும்பவும் பாய விடுகின்றார். அதிலிருந்து கங்காதேவிக்கு யானுபுத்திரி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். யானுபுத்திரி, பகிரத நதி, கங்கா, இப்படி அவங்களுக்கு அதன் பிறகு பாய்ந்து வந்த கங்கைக்கு தர்ப்பணங்கள் செய்வதற்காகவும் தமது மூதாதையர்களின் இறுதி கிரியைகளை செய்வதற்காகவும் ஒரு இடத்தை தேர்வெடுத்த இடம்தான் வந்து உஜ்ஜயினி. அங்கே வந்து அவர் வந்து கங்கையிலே அந்த அறுபதனாயிரம் பேரின் சடலங்கள், சாம்பல்களை, அஸ்திகளை கரைத்து தனது மூதாதையர்களுக்கு அந்த மோட்சத்தை கொடுத்தார். அதன்படி இப்படி இந்த பூமிக்கு கொண்டு வந்த பகிரதனுக்கு ஒரு வரம் கொடுப்பதற்காக கங்காதேவி ஒரு அருளை கேட்கிறார். அப்போ பகிரதன் ஒரு வேண்டுகோள் செய்கிறார். இந்த கங்கையில் யாருடைய உடல்கள் எரிக்கப்படுகின்றதோ, அஸ்தியை கரைக்கப்படுகிறதோ, யாருக்கு பிண்டம் கொடுக்கப்படுகிறதோ இவர்களுக்கு மோட்ச பிராப்தம் கிடைக்க வேண்டும். ஒரு ஆத்மா உடலை விட்டு பிரிந்தா மன உடலோடு ஆன்மா பித்ருலோகத்தில் இருக்கும். அது செய்த பாவ கணக்குகளுக்குரிய அனுபவங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும். அதன் பிறகு அது பரிணாமம் முடித்துவிட்டு திரும்ப சொர்க்கலோகம் செல்லும். சொர்க்கலோகம் சென்று நன்மைக்குரிய பலன்களை அனுப்பிவிட்டு அனுபவித்துவிட்டு மீண்டும் பிறப்பெடுக்கும். ஆனால் இந்த மீண்டும் பிறப்பெடுக்காத நிலைக்காக இந்த கங்காவிலே தனது அறுபதனாயிரம் பேருக்கும் அஸ்தியை கரைத்து பிண்ட கிரியைகள் செய்கின்ற நேரம் இந்த பித்திருலோகத்தில் இருந்த அத்தனை மூதாதையர் ஆத்மாவும் சொர்க்கலோகம் சென்று பிறவா பேரின்ப நிலைக்கான மற்ற நிலைகளுக்கு சென்று விட்டது. ஆகவேதான் இந்த பகிரத முனிவருக்கு இந்த கங்காதேவி ஒரு வரம் கொடுக்கின்றா, ஒரு அருள் கொடுக்கின்றா, ஒரு வாக்கு கொடுக்கின்றா. சரி, உனது வேண்டுகோளின்படி எனது தேகத்தில், கங்கா மாதாவின் தேகத்தில் யார் யார் உடல்கள் எரிக்கப்படுகின்றதோ, கரைக்கப்படுகின்றதோ, யார் யாருக்கு பிண்டக்கிரியைகள் கொடுக்கப்படுகின்றதோ அவர்களுக்கு மோட்ச பிராப்தத்தை கொடுப்பேன் என்று இந்த வரத்தை கொடுக்கின்றார். அதனால் தான் கங்கையில் இந்த பிண்டக்கிரியைகளுக்கு முன்னுரிமை மக்கள் தேடி போய் அங்கே பிண்டக்கிரிய கிரியைகள் தர்ப்பண பூஜைகளை செய்கிறார்கள். எங்கேயோ இருந்து வாழ்ந்த மக்கள் தங்களது கடைசி காலத்தை காசியிலே உயிர் நீக்க வேண்டும், அந்த உடலை அங்கே எரிக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தில் அனுமதி பெற்று அங்கே வாழ்ந்து அங்கே இறந்து அங்கே எரிக்கப்பட்டு கங்கையில் கரைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாது சில உடல்கள் எரிக்காமல் கங்கையிலேயே இறக்கப்படுகின்றது. கல்லில் கட்டி கங்கையில் இறக்கிடுவாங்க. இவ்வளவு செய்தாலும் இந்த கங்கைக்கு எந்த துளியளவும் தோஷங்களோ நாசங்களோ உண்டு பண்ணுவதில்லை இறந்தவர்களால். ஆனால் உயிரோடு இருப்பவர்கள் தான் அதில் கொண்டு குப்பைகளை போடுகின்றார்கள், புனிதமான கங்கையை நாசமாக்கின்றார்கள். இறந்தவர்களின் அஸ்தி எவ்வளவு கரைக்கப்படுகின்றது ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் கங்காவில், காசியில், உஜ்ஜயினியில், இப்படி இப்படி மற்ற மற்ற இடங்கள்ல எல்லாம் இந்த அஸ்திகள் கரைக்கப்படுகிறது. அந்த தண்ணி எப்பவும் சுத்தமாக தான் இருக்கும், எந்த கலங்கமும் இருக்காது. எத்தனையோ சவம், எத்தனையோ உடல்களை கொண்டு கல்லில் கட்டி இறக்கி விடுவாங்க, அது கரைஞ்சி போகும். நம்ம குளிக்கிற நேரம் நம்ம பக்கத்தாலேயும் போய் கொண்டு இருக்கும் சில நேரம் தலைமுடியோட இதுகளெல்லாம். யாரும் பயப்படுறது இல்லை, யாரும் மத இதுன்ற இல்லை, அது அப்படியே போய் கொண்டு இருக்கு. அவங்க தாண்டு தங்களோட பாவத்தை தொலைச்சி கொள்வாங்க. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான நதி. நான் காசியில் போயிருந்தேன். காசியில் போயிருந்த நேரம் அங்கே வந்து பிணம் தொடர்ந்து எரிஞ்சு கொண்டே இருக்கும். ஹரிச்சந்திரா காட்டில் எரியும், ராஜகாட் இதில் வந்து எரியும், அப்படி எரிஞ்சு கொண்டே இருக்கும். அந்த சாம்பல் எல்லாத்தையும் கொண்டு கங்காவிலேயே கரைப்பாங்க. எது ஒரு மனம் கூட இருக்காது, அவ்வளோ சுத்தமான காற்று வீசும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு புனிதமானது. காசி போக கிடைச்சா தவறாமல் எல்லாரும் காசி போய் விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு கங்கா மாவில் நீராடித்தெல்லாம் அந்த உண்மையான அந்த சிந்தனையோடும் சிரத்தையோடும் நாம் செய்த பாவ கணக்குகளை தீர்க்க வேண்டும் இந்த தாயிடம் என்று நாம் வேண்டி, அந்த தாயிடத்தில் நாம் தாண்டு நமது பாவ கணக்குகளை எல்லாம் அவரில் அர்ப்பணித்து நமது பாவ அழுக்குகளை எல்லாம் நீக்கி இந்த பிறவிக்கு தேவையான புண்ணிய கணக்குகளோடு நம்மளை மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பி வைப்பா அந்த கங்காமா. ஆகவே முடிந்தவர்கள் இந்த கங்கையில் இவ்வளவு சிந்தனையும் மனதில் கொண்டு இது பட்டதில் நமது பாவக்கணக்குகளால் முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்றும் எத்தனையோ மக்கள் வந்து இறங்குவார்கள். எந்த நாளும் திருவிழா, எந்த நாளும் ஆரத்தி திருவிழா. வேறு ஆலயங்களில் வருடத்தில் ஒரு முறை அந்த திருவிழாக்களை பார்க்கலாம். ஆனால் காசி கஷேத்திரத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நாம் அந்த திருவிழாவை பார்க்கலாம். கங்காமுக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கும். மழை இல்லை, வெள்ளம் இல்லை, எது வந்தாலும் நடந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட அந்த புனித தாயில நாம் தாண்டு எழும்பி மறுபிறப்பு எடுத்த மாதிரி மீண்டும் வந்துடணும். அப்போ அப்படி பூமிக்கு பெற்று கொடுக்குற மாதிரி நம்மளை கொடுப்பா. மீண்டும் நம்ம பாவத்தை செஞ்சு மீண்டும் போய் இறங்கக்கூடாது. அதோட நம்ம அதுக்கு பிறகு நம்மளுக்கு அந்த பக்குவமான மனம் வரும். பிறகு நம்ம நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து வரலாம். ஆகவே சந்தர்ப்பம் கிடைப்பவர்கள் தவற விடாமல் காசி அல்லது உஜ்ஜயினி எங்கேயோ கங்கா மாதாவில் நீராடி நமது பாவங்களை தொலைக்கணும். இது ஒரு அன்பான வேண்டுகோளும் கூட. நம்மளுக்கு ஏதோ குருவர்களால் வந்து அது அடிக்கடி கிடைக்க போகுது போல ஒரு எண்ணம் வருது. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. குருநாதா.